நம்ம மாநிலத்தின் பேரை மாத்தணும், நம்ம தமிழர் பண்டிகை பேரை மாத்தணும். இப்படி தொடர்ச்சியா அவர்கள் பண்பாட்டு படையெடுப்பின் மூலமாக நமது இனத்தை அழிக்க பார்க்கிறார்கள். அவர்கள் வெளிப்படையாக இப்போது காமிச்சுக்கிட்டாங்க நாங்க யார் என்று. இதையெல்லாம் மன்னிக்கவே முடியாதுங்க. இது யாருங்க தமிழர் பண்டிகையான பொங்கல்னு பேரை எப்படிங்க சொல்லாம இருக்க சொல்லலாம்? சங் பரிவாரத்தால் ஒரு இயல்பான விஷயத்தையும் உண்மையான விஷயத்தையும் மகிழ்ச்சியான விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதாவது திரி கொளுத்தி விடணும். நீ தான் இந்து கோயிலுக்குள்ள வராதன்னு சொல்லுவ. யார? சக இந்துவ. சக இந்துவ கோயிலுக்குள்ள வராதன்னு நீ தான் சொல்லுவ. அவன் முஸ்லீம் கிறிஸ்டின் எங்க கோயிலுக்குள்ள வாங்குறான், யாரா இருந்தாலும் எங்க கோயிலுக்குள்ள வாங்க அப்படிங்கிறான். கடைசியில பொங்கல்ல வந்து நிக்கிறாங்க. அடுத்து உங்களுக்கு என்ன பேர் வைக்கணுங்கிறது முதற்கொண்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அப்பட்டமான ஒரு பாசிச மனநிலை, தமிழர் விரோத மனநிலை, தமிழ் தேசிய இனத்திற்கு எதிரான மனநிலை.
வாய்ஸ் ஆஃப் சவுத் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த ஊடகவியலாளர் ஜீவா அவர்கள். தொடர் வணக்கம்.
வணக்கம், வணக்கம், சொல்லுங்க.
pongal வாழ்த்துக்கள் முதலில் உங்களுக்கு.
ஆமா, எல்லாருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள், தமிழர் புத்தாண்டு வாழ்த்துக்கள், அறுவடை நாள் வாழ்த்துக்கள். பல்வேறு வித பெருமை கொண்ட நாள், ஜாதி மதம் கடந்து அனைத்து தமிழர்களும் கொண்டாட வேண்டிய ஒரு திருநாள் இந்த தமிழர் திருநாள். ஒரு பண்டிகை வந்தா செலவு வைக்காம அவன் வாழ்க்கையில ஏற்றம் தருகின்ற ஒரு பண்டிகை pongal பண்டிகை. அந்த pongal நல்வாழ்த்துக்களை நம்ம வாய்ஸ் ஆஃப் சவுத் நேயர்களுக்கும் ஜீவா டுடே நேயர்களுக்கும் நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜகவினுடைய பெண் நிர்வாகி பரமேஸ்வரி அப்படிங்கிற சங்கராந்தி தான் இருக்கு, pongal அப்படிங்கிற ஒரு பண்டிகை இல்லைங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்மெல்லாம் தமிழர்களே இல்லைங்க. தமிழர்னு நீங்க இனிமே சொல்லக்கூடாது. எதுக்கு தமிழர்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் பாரத் மாதாவுடைய பிள்ளைகள், பாரதிய தேசத்துடைய பிள்ளைகள், அந்த மாதிரி அகண்ட பாரதத்தின் பிள்ளைகள் சொல்லுங்க. தமிழ், தமிழர், தமிழர் திருநாள், தமிழ் மொழி, தமிழ்நாடு, இந்த வார்த்தையெல்லாம் கேட்டாலே எங்களுக்கு எரிச்சல் ஆகுதா என்ன? எப்ப பார்த்தாலும் இந்த கூட்டம் மட்டும் ரொம்ப அறிவார்ந்த கூட்டமா இருக்கு, சிந்திக்கிற கூட்டமா இருக்கு, உலகுக்கே வழிகாட்டிய நாகரீகம், நாகர்களுடைய ஈயம் தான் நாகரீகம். நாகர்கள் யாருன்னா தமிழர்கள். இப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த தொன்மை வாய்ந்த ஒரு இனம் தமிழர்கள். அந்த தமிழினத்துக்கு எதிராக மட்டும்தான் அவர்கள் சிந்திப்பார்கள் என்பதற்கு இது ஒரு பருக்க உதாரணம். ஒரு பருக்கையை டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு பருக்கை சோத்து மூட்டையில இருந்து ஒரு பருக்கை எடுத்தீங்கன்னா தெரியும். நம்ம தமிழர்களின் அடையாளம் pongal பண்டிகை. எந்த கட்சியினராவது இப்படி பேசியிருக்காங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. தமிழர் பண்டிகையான பொங்கலை பொங்கல்னு சொல்லாதீங்க, சங்கராந்தி கங்கராந்திங்கிறாங்க. எனக்கு அந்த பேர் எனக்கெல்லாம் அதுல எதுக்கு நாங்க எதுக்குங்க சங்கராந்தி, மகர சங்கராந்தி, அந்த சங்கராந்திங்கிறது? எங்களுக்கு சங்காத்தமே வேணாங்கிறோம் நாங்க.
ஏங்க, எங்க பண்டிகையை பத்தி பேசுவதற்கு நீங்க யாருங்க? இது எங்க இனத்தோட பண்டிகைங்க, எங்க தேசிய இனத்தின் பண்டிகை. இப்ப மே தினம்ங்கிறது உலகம் முழுவதும் உள்ள உழைக்கும் தொழிலாளர்களுடைய ஒரு அடையாளம். அதை நம்ம தமிழர்களும் கொண்டாடுறோம். அதுல ஒரு பெருமை இருக்கு. நம்ம சிங்காரவேலர் தான் முதல் முதலில் இந்திய துணைக்கண்டத்திலேயே மே தினத்தை கொண்டாடியவர். இப்படி எல்லா விதத்திலையும் தமிழர்களுக்கு பெருமை இருக்கு. இது எங்கள் தேசிய இனத்தின் பண்டிகை. இதோடைய பேரை மாத்தணும். நல்லா கவனிச்சு பாருங்க, தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுங்கிறாரு ஆளுநர். bjp ல ஒருத்தவங்க வந்து பொங்கல்னு சொல்லாதீங்கிறாங்க. அடுத்து ஏங்க எதுக்கு எடுத்தாலும் தமிழருங்கிறீங்க? சுபேர், நீங்க எல்லாம் தமிழர் கிடையாது, தமிழர்னு உங்களை நீங்க பதிவு செய்யாதீங்க. உங்களை வந்து பொதுவா ஒரு பாரதியன் அப்படின்னு பதிவு செய்யுங்க, பாரத தேசத்தின் மைந்தன் பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான இவருடைய நோக்கமே மொழிக்கு எதிரானது, தேசிய இன சிந்தனைக்கு எதிரானது, மொழி வழி மாநில உரிமைக்கு எதிரானது. நல்லா கவனிங்க, மொழி வழி மாநில உரிமை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய மொழி பேசுகிற ஒவ்வொருக்கும், இன்னைக்கு தெலுங்கானா கூட பிரிஞ்சிருக்கு. மொழி வழி மாநிலத்தில் இருந்து ஒரே மொழி பேசுகிறவர்கள் கூட தனித்த அடையாளங்கள் எங்களுக்கு தேவைப்படுதுங்கிறப்ப பிரிஞ்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஒரே மதமா இருந்த பாகிஸ்தானும் வங்கதேசமும் பிரியுது. ஏன்? அவன் பாகிஸ்தானி, இவன் வங்கதேசம், வங்காள மொழி. நான் முஸ்லீமா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், நான் வங்காளி. அப்போ ஒருவனுடைய அடையாளம் மதம் கிடையாது, அவனுடைய மொழிதான். வங்காளிங்கிற அடையாளம் தான் வந்தது. அது போல எனக்கு தமிழன்கிற அடையாளம், சில பேருக்கு உருது பேச, ஒருத்தருக்கு தெலுங்கு அடையாளம், மலையாள அடையாளம், சில பேருக்கு ஹிந்தி பேசுற அடையாளம். ஆனால் எங்கள் மொழி, எங்கள் பண்பாடு, எங்களுடைய அரசியல் மீது மட்டும் நீங்கள் ஏன் எங்களை கருவிருக்கணும்னு இவ்வளவு துடிக்கிறாங்க? அதாவது அவர்களுடைய அரசியல் நோக்கம் புரியுதுங்களா? அவர்கள் நமக்கு எதிரான கட்சி அல்ல. அததான் இப்ப ஒரு திராவிட இயக்க கருத்தியல் என்பது பாஜகங்கிற கட்சிக்கு எதிர் கிடையாது, பாஜகங்கிற அந்த இந்துத்துவ கருத்தியலுக்கு எதிரானது. ஏன்னா அவர்களுடைய அந்த இந்துத்துவ கருத்தியல் நம்மளுடைய மொழி உணர்வுக்கு எதிரானது, என் தமிழ்நாட்டின் பாரம்பரியத்துக்கு எதிரானது. இந்த வந்துட்டாங்கல்ல, ஓப்பனா சொல்லிட்டாங்கல்ல, பொங்கல்னு சொல்லாதன்ட்டாங்கல்ல. ஏன் அம்மாவா அம்மான்னு சொல்லாதன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்னங்க உரிமை இருக்கு? அந்த அடையாளத்தை மாத்துவதற்கு நீங்க யார்? நம்ம மாநிலத்தின் பேரை மாத்தணும், நம்ம தமிழர் பண்டிகை பேரை மாத்தணும். இப்படி தொடர்ச்சியா அவர்கள் பண்பாட்டு படையெடுப்பின் மூலமாக நமது இனத்தை அழிக்க பார்க்கிறார்கள். அவர்கள் வெளிப்படையாக இப்போது காமிச்சுக்கிட்டாங்க நாங்க யார் என்று. இதையெல்லாம் மன்னிக்கவே முடியாதுங்க. இது யாருங்க தமிழர் பண்டிகையான பொங்கல்னு பேரை எப்படிங்க சொல்லாம இருக்கு சொல்லலாம்? அவர்கள் சொல்றாங்க முஸ்லீமும் கிறிஸ்டினும் கொண்டாடுறதுனால எதிர்க்கிறேங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்குள்ள அப்புறம் வரேன். உண்மையில் அவர்கள் முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கு அல்ல எதிரி, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்திற்கு எதிரி. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல உழைக்கும் மக்களின் பண்டிகை, இது ஒரு அறுவடை தின பண்டிகை, எங்க தமிழர்களின் பண்டிகைங்க. இதை ஏன் நீங்க வந்து pongal சொல்லக்கூடாதுங்க? பொங்கல்ங்கிற வார்த்தையில உங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனை வருது? ஏனென்றால் இதிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள், pongal என்பது 100க்கு 100 விழுக்காடு தமிழர் பண்டிகை. ஏன்னா அவங்க எதிர்க்கிறாங்க. இதுல ஆரிய கூறுகள் இல்லை, சகோதரத்துவம் இருக்கிறது.
இயற்கையை நேசிக்கிறான். சூரியனால் எங்களுக்கு விளைந்தது அப்படின்னு சூரியன் முன்னாடி அந்த மண்பானையை வச்சு கிராமத்துல இது பண்றான். இது யாரால் விளைந்தது? கால்நடைகளால் விளைந்தது. அதனால காளமாடு பசுமாடு அதுக்கு ஒரு பொட்டு வச்சு அல்லது மஞ்சள் பூசி அவன் அவன் பாணியில என்ன செய்ய முடியுமோ அதை கட்டி பிடிச்சு குளிப்பாட்டி கண்ணுக்குட்டியோட அவன் விளையாடுறான். சில பேர் மாடு இல்லாதவங்க கூட வீட்டுல வளர்க்குற நாய்க்கு மாட்டு pongal அன்னைக்கு இது வச்சு விடுவாங்க. இது மாதிரி வச்சு ஜாலியா, அதெல்லாம் ஒரு ஜாலி. அதாவது இது ஒரு சமூக பண்டிகை. அதை நீங்க கவனிச்சு பாருங்க. pongal பண்டிகை என்பது சமூக பண்டிகை. இது முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் இதுல கலந்துக்க தான் செய்வாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இதில் வந்து ஓரிரை கோட்பாடோ உருவ வழிபாடுங்கிற கான்செப்ட்லாம் இதுல கிடையாது. சாப்பாடு சாப்பிடுறாங்க. விவசாயத்துக்கு இஸ்லாம் எதிரானது கிடையாது, கிறிஸ்தவம் எதிரானது கிடையாது. ஒரு உழைப்பவனின் வியர்வை உலர்வதற்குள் அவனுக்கான ஊதியத்தை கொடுத்து விடுன்னு நபிகள் நாயகம் சொல்றார். இந்த தத்துவம் தானேங்க pongal பண்டிகை. pongal பண்டிகை என்னது? விவசாயிக்கு வந்து அரிசி மூட்டை வருது, ஆடிப்பட்டம் தேடி பார்த்து விதைக்கணும் செல்லையா அப்படின்னு அந்த பழமொழி சொல்லுவாங்க. பொன்னுமணி படத்துல கூட நம்ம கார்த்திக் பாடிட்டே வருவார், ஆடிப்பட்டம். ஒரு விவசாயம் சார்ந்தது, மண் சார்ந்தது, மருத நிலம் சார்ந்தது. எங்களுடைய இலக்கியத்திலிருந்து இதுக்கான இது இருக்கு. இந்த பண்டிகைய நீங்க எப்படி எங்களுடைய வாழ்வியல இருந்து பிரிச்சுட்டு வேற ஒரு சமஸ்கிருத பேரை கொடுக்குறீங்க பாருங்க. அப்ப இத்தனை ஆண்டு காலமா புரியுதா? அவங்க எல்லா இடத்துலயும் இந்த பண்பாட்டு அழிப்பை தான் செஞ்சுட்டு வராங்க. ஏங்கங்க, கடவுள் வாழ்த்துக்கு முன்பே நமக்கு என்னங்க இருக்கு? ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு மோற்றுதும் தான் நம்ம தமிழன் எழுதி வச்சா 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப கதிரவன் போற்றுதல், சூரியனை வணங்குதல். அதாவது வணங்குதல் உடனே இது கடவுள் நம்பிக்கையா? கடவுள் நம்பிக்கையே இல்லாத பெரியாரிஸ்டுகளுக்கு என்னப்பா இதுல அக்கறை? நீங்க தான் கடவுளே இல்லைங்க. சூரிய கடவுள்னு அவன் எந்த இடத்துலயும் சொல்லல. சூரியன் வெப்பத்தை தருது, வெப்பத்தின் மூலமாக எங்களுக்கு உணவு கிடைக்குது, அதுக்காக ஒரு நன்றி செலுத்தி பண்றான். இது தமிழன் பண்றான். தமிழனுடைய தட்பவெட்பை சார்ந்தது. இது ஒரு இயற்கை சார்ந்த பண்டிகை, அறிவியல் பூர்வமான பண்டிகை. ஒரு பண்டிகைங்கிறது நமக்கு மகிழ்ச்சி தரணுங்க. இப்ப நமக்கு தமிழர்களுக்கு தை மாசம் பிறந்தா நிறைய சொலவடைகள் சொல்லுவாங்க. தை பிறந்தா வழி பிறக்கும், தை மாசம் கல்யாணம் வச்சுக்கோ. ஏன்னு கேட்டீங்கன்னா தை மாசம் வாழ்க்கையில எல்லாம் நல்லது தொடங்குது. அதனாலதான் தமிழ் புத்தாண்டுங்கிறாங்க. அதுல இருந்துதான் அவனுக்கு கணக்கு வருது எல்லாமே. வாழ்க்கையே அவனுக்கு அதுல இருந்து தொடங்குது. அறுவடை, விவசாயி, நெல்லு வருது, நெல்லு அரிசி ஆகுது, வீட்டுல செல்வம் சேருது. மற்ற பண்டிகைகள்லாம் பாருங்களேன், நுகர்வு பண்டிகை, வேட்டு வெடிக்கிறது, இது பண்றது, குண்டு வைக்கிறது, புது ட்ரெஸ் வாங்குறது. இன்னும் சொல்ல போனா கிராமங்கள்ல வந்து தீபாவளி பண்டிகை எல்லாம் வந்து ரொம்ப சிரமத்தை தரக்கூடிய, சீட்டு பணம் கொடுக்குறவங்க எல்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு செலவு பண்டிகை. இது வந்து 4 பேருக்கு முன்னாடி காமிச்சிடணும், புது தீபாவளி, புது மாப்பிள்ளை, புது சீரு. அது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு நகை, பணம், குடுக்கல் வாங்கல்னு ஒரு வணிகர்களுக்கு தூண்டி விடக்கூடிய பண்டிகை மாதிரி இருக்கும் அதோட கல்ச்சர்லாம். ஆனா பொங்கல்ங்கிறது அப்படி கிடையாது.
அவங்க ரொம்ப எளிமையானது. மாடு, சூரியன், சூரியனுக்கு ஏதாவது செலவு இருக்கா? சூரியன் வந்து வெப்பத்தை தருது, நம்ம வந்து செலவு பண்ண போறோமா? எப்பா சூரியன் இயற்கை நமக்கு சூடு தருது, மாடு வளர்க்குற மாடு நல்லது தருது, அரிசி தருது, மண்ணுல இருந்து வந்திருக்கு, அப்பா மகிழ்ச்சிப்பா, பொங்கலோ பொங்கல், அவ்வளவுதான். இந்த பொங்கலோ பொங்கலோ அடையாளத்தை மாத்தணும்னு நினைக்கிறது ஏன்? ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழனா இருக்கக்கூடிய ஒரு வன்னியரும் ஒரு நாடாரும் ஒரு முஸ்லீமும் ஒரு கிறிஸ்தவரும் எல்லாருமே தமிழர்கள். அதனாலதான் pongal பண்டிகையை முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் அடாப்ட் பண்ணிக்க முடியுது. நீங்க தீபாவளியை முஸ்லீம்கிட்ட நீங்க சேர்க்க முடியாது. ஏன்னா அதுல என்னென்ன கான்செப்ட் இருக்கு? ஒரு கடவுள் வர்றாரு, ஒரு கடவுள் இன்னொருத்தரை கொலை பண்றாரு, ஒரு உருவம் இன்னொரு உருவத்துல, அது இஸ்லாத்தோட ஏத்துக்க முடியாது, கிறிஸ்தவமும் ஏத்துக்காது, யூதமும் ஏத்துக்காது. ஆனா தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தமிழன், ஒரு பெரியகுளத்தில் பிறந்த தமிழன் முஸ்லீமாவும் இருக்கலாம், கல்லராவும் இருக்கலாம், தேவேந்திரராகவும் இருக்கலாம். ஒரு பாளையங்கோட்டையில் பிறந்த ஒரு முஸ்லீம் தமிழனா தான் இருக்க முடியும், கிறிஸ்தவன் தமிழனா தான் இருக்க முடியும். அவன் கொண்டாடுவதில் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கடவுள் மறுப்பாளர்கள் அவங்க கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க ஏன் பொங்கலை கொண்டாட சொன்னாரு பெரியாரு? தமிழனுடைய தேசிய இன, ஒரு நம்ம தேசிய இனத்தின் அடையாளம் அது. அவர் ஒண்ணு சூரிய வணக்கத்தை ஏத்துக்கல பெரியாரு. சூரியனை கடவுளா வணங்குங்கன்னு அவர் சொல்லல. சூரியன் மூலமா நம்ம பொழைச்சுக்கிட்டு இருக்கோம். அது சயின்ஸ் தானே, அது அறிவியல் தானே. சூரியன் தருகின்ற வெப்பத்தினால் தான் நமக்கு சோறு கிடைக்குது, இந்த நமக்கு ஸ்கின் டிசீஸ் வராம இருக்குங்கிறது ஒரு உண்மை. சூரியனும் நிலாவும் இயற்கை. அதை வந்து அதை இயற்கையோடு இயந்த ஒரு பண்டிகை அதை கொண்டாட்டு போறாங்க. ஆனால் அவர் சங் பரிவாரத்தால் ஒரு இயல்பான விஷயத்தையும் உண்மையான விஷயத்தையும் மகிழ்ச்சியான விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதாவது திரி கொளுத்தி விடணும், ஏதாவது இது முஸ்லீம்களுக்கு எதிரானது. இஸ்லாத்துல pongal பண்டிகை முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரானது கிடையாது. அதனாலதான் அரசே சமத்துவ பொங்கல் சொல்லி அதை ஊக்குவிக்குது. மெரினா பீச்சுக்கு நீங்க காணு pongal அன்னைக்கு போய் பாருங்க, எந்த கட்சியாது அல்லது எந்த மதமாவது ஸ்பான்சர் பண்ணி அவ்வளவு கூட்டம் வருது? ஏன் காணும் பொங்கலுக்கு முஸ்லீம்கள் வர்றாங்க? வருதா போட்டுக்கிட்டு நான் முஸ்லீம் தான் ஆனா pongal கொண்டாடுறேன்னு அடையாளத்தோட எத்தனை பேரை காணும் pongal அன்னைக்கு மெரினா பீச்சில் வைப்பாங்கன்னு பாருங்க. ஏன்னா அவனுடைய மார்க்கத்துக்கு இது எதிரானது இல்ல. அவன் ஒரு தமிழ, அவன் pongal கொண்டாடுறான். ஆனா தீபாவளி கொண்டாட மாட்டான். ஏன்னா அவனுடைய கொள்கைக்கு எதிரானது, ஓரிரை கோட்பாடுக்கு எதிரானது. பெரியாரிஸ்டுகள் தீபாவளி கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா அது தமிழர்களுக்கு எதிரான பண்டிகைங்கிறது அவங்களுடைய கருத்து, அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. எங்க இனத்தையே இழிவுபடுத்துகிற பண்டிகை, பகுத்தறிவுக்கு முரணான பண்டிகைன்னு அவங்க நாத்திகர்கள், பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் கொண்டாடுவது. pongal பண்டிகை இடதுசாரிகள் கொண்டாடலாம், உழைக்கும் வர்க்கத்துடைய பண்டிகை, பெரியாரிஸ்டுகள் கொண்டாடலாம். ஏன்னா அது தமிழர்கள் பண்டிகை. யாருக்குமே ஒரு எதிராக இல்லாம சமூகத்தை அரவணைக்கின்ற சமத்துவ சிந்தனை. அதனால சமத்துவ பொங்கல்னு ஒரு வார்த்தை வருது. புரியுதுங்களா? நீங்க உடனே அப்ப வந்து pongal கொண்டாடினவங்களா ரம்ஜான் கொண்டாடுவானான்னு rss காரன் கேட்பாங்க. ஏய், ரம்ஜான்ங்கிறது ஒரு மதம் நம்பிக்கை சார்ந்த பண்டிகை, கிறிஸ்துமஸ்ங்கிறது மத நம்பிக்கை சார்ந்த பண்டிகை. இதை வந்து தூண்டி விடுவாங்க. பாத்தீங்களா, நம்ம பொங்கலுக்கு வந்து சமத்துவ pongal இருக்கு, முஸ்லிம்ஸ் வந்து இந்த மாதிரி ரம்ஜான் வந்து கொண்டாடுவாங்க. இஸ்லாத்துக்கு மாறினா யார் வேணாலும் ரம்ஜான் கொண்டாட்ட போறான், கிறிஸ்டினா மாறினா யார் வேணாலும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட போறான்.
இப்படி எல்லாம் ரொம்ப அறிவுபூர்வமா அப்படி ட்விஸ்ட் பண்ணி விடுவாங்க. ஏன்னா அங்க இந்து முஸ்லீமும் ஒன்னா சேர்ந்து pongal ஆக்குறானா, அது இவனுக்கு வயிறு எரியுது. அந்த சட்டிக்கு வயிறு எரியுதோ இல்லையோ, ஒரு முஸ்லீமும் இந்துவும் ஒன்னா உட்காந்துட்டு pongal வாழ்த்துக்கள் சொன்னா இவனுக்கு வயிறு எரியுது. உடனே பாத்தியா சமத்துவ ரம்ஜான் இருக்கா, சமத்துவ கிறிஸ்துமஸ் இருக்கா, ஏன் கொண்டாட, நீ கொண்டாட உனைய யாராவது ஒரு முஸ்லீம் வந்து ஒரு ரம்ஜான் கொண்டாடுற இந்துவை பார்த்து அடிக்க போறான்? நீ தான் இந்து கோயிலுக்குள்ள வராதன்னு சொல்லுவ. யார? சக இந்துவ. சக இந்துவ கோயிலுக்குள்ள வராதுன்னு நீ தான் சொல்லுவ. அவன் முஸ்லீமும் கிறிஸ்டினும் எங்க கோயிலுக்குள்ள வாங்குறான், யாரா இருந்தாலும் எங்க கோயிலுக்குள்ள வாங்க அப்படிங்கிறான். அதனால இப்ப அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, முஸ்லீம்கள் உள்ள வராங்களாம், இத சமத்துவ சூரியன் இருக்குல்ல பொங்கலுக்கு, அதை வந்து பிறையா மாத்திடுவாங்களாம். யாரு? முஸ்லிம்ஸ். முஸ்லிம்ஸ்லயே அந்த மத அடிப்படைவாதிகள் சில பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து பொங்கலுக்கு இதை கொடுத்தா வாங்காதீங்கன்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. நானே பேட்டி எடுத்திருக்கேன் அந்த மத மார்க்க அறிஞர்கள்லாம். அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க இந்துக்களை நேசிக்கிறோம், ஆனா நாங்க இந்த மாதிரி கடவுளுக்கு வைக்கப்பட்டதை வாங்க மாட்டோம் அப்படின்னு அப்படி சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. நான் பலமுறை பேசியிருக்கேன். ஏங்க இது கடவுளுக்கு வைக்கப்பட்டது இல்லைங்க, அது ஒரு விவசாயி வைக்கிறான்னு வைக்கிறாங்க. கடவுளை நினைச்சு நீங்க நினைச்சீங்கன்னா சரி, மற்றபடி உழைப்பின் பண்டிகை தானே இது அப்படின்னு நான் சொல்லக்கூடியவங்க இருக்கேன். அதனால முஸ்லிம்ஸ்கள் வந்து ஒருபோதும் வந்து இந்த மாதிரி தங்களுடைய மத இறுக்கத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க, பயங்கர ரிலீஜனா தான் இருப்பாங்க. அதனால இவங்க வந்து pongal பண்டிகையை வந்து பிறை பண்டிகையா முஸ்லிம்ஸ் மாத்துவாங்களாம். குரான்ல இல்லாத விஷயத்தை அவங்க சேர்க்கவே மாட்டாங்க. 1400 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன இருக்கோ அதுல இருந்து ஒரு வரி கூட அவங்க மாத்த மாட்டாங்க. அதுதான் அவர்கள் மீது விமர்சனமாகவும் இருக்கு பலருக்கு, அது வேற விஷயம். ஆனா இவங்க நீங்க சொல்லக்கூடிய அந்த பாஜக நபர் என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லிம்கள் வந்து இதை பிறை பண்டிகையா மாத்திடுவாங்களாம். அது 1400 வருஷமா ஒரே பண்டிகை தான், ரம்ஜான் தான் இருக்கே ஒழிய புது புது பண்டிகைகளை சேர்க்கிற வழக்கம் இஸ்லாத்துக்கு கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு கிடையாது. இதுவரையும் அப்படி யாருக்குமே எதுவுமே சேர்த்தது இல்லையே. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இவங்க இந்துத்துவ அமைப்புகள் தான். அது என்னது அச்சய திருதியா அப்படின்னு ஒரு பண்டிகை, அது எந்த காலத்துல எந்த இந்து மத புத்தகத்துல இருக்கு, எப்போ வந்துச்சு அச்சய திருதின்னு ஒரு பண்டிகை? ஏன்னா வணிகர்களும் வியாபாரிகளும் ஜோசியக்காரங்களும் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக ஒரு 15 வருஷமா அச்சய திருதின்னு ஒண்ணு வாங்கிட்டீங்க. அன்னைக்கு வெள்ளையா இருக்கிறத வாங்கணும், அன்னைக்கு எதையா பணம் போட்டு நகை வாங்கணும்னு உருவாக்குனீங்க. ஏன்னா இது வணிக நோக்கம், புரியுதுங்களா? நீங்க இப்படி புதுசு புதுசா பண்டிகை. தமிழ்நாட்டுல அனுமன் ஜெயந்தி ஒண்ணு எனக்கு தெரிஞ்சு கொண்டாடினதே கிடையாது. ஆனா சங் பரிவார் பாருங்க, கடந்த 5 ஆண்டுகளா அனுமர் ஜெயந்தி, புதுசு புதுசாக பண்டிகைகளை உருவாக்குவது, அதை அரசியலாக்குவது உங்க நோக்கம். இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ புதுசாலாம் பண்டிகையை உருவாக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எழுதி வச்சாச்சு. அது கிறிஸ்துமஸ், இஸ்லாம், இதுதான் பக்ரீத் தான். மிலாடி நபி கூட முஸ்லீம்கள் கொண்டாடக்கூடாது தெரியுமா? ஏன்னா நபிகள் நாயகம் பிறந்த தினத்தை கூட கொண்டாடக்கூடாது. இறைவனை தவிர வணங்கத்தக்கவன் போற்றத்தக்கவன் யாரும் கிடையாது. மத்த எல்லாம் இறைவன் சொன்னது, இவ்வளவுதான் அவங்க தத்துவம். இப்ப கடவுள் மறுப்பாளர்கள் வந்து இறைவனை ஏற்றுக்கொள்வதில்லை.
ஆனா நீங்க தான் எதையாவது வம்புழுத்து சமூக ஒற்றுமையா இருக்கா இருக்கான்னு பார்த்து வயிறு எரிஞ்சு இதுல ஏதாவது கல்லெறிய முடியுமான்னு கடைசியில பொங்கல்ல வந்து நிக்கிறாங்க. அடுத்து உங்களுக்கு என்ன பேர் வைக்கணுங்கிறது முதற்கொண்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அப்பட்டமான ஒரு பாசிச மனநிலை, தமிழர் விரோத மனநிலை, தமிழ் தேசிய இனத்திற்கு எதிரான மனநிலை. இதுதான் ஆளுநர் ரவியிலிருந்து இப்ப பேசியிருக்க அந்த நபர் பேர் கூட எனக்கு ஃபேமஸா தெரியல, யாரோ ஒரு பாஜக நபர், அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. pongal திருநாளை தமிழர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, ஜாதியும் கிடையாது மதமும் கிடையாதுன்னு. ஆனால் எவ்வளவு வன்மத்துடன் இது முஸ்லிம்கள் கபலீகரம் செய்து விடுவார்கள். பிறை பண்டிகையா, சூரிய பண்டிகை பிறை பண்டிகையா மாத்த போறாங்களாம். அதனால இதெல்லாம் எந்த இந்துவும் நம்ப மாட்டான். அவர்களுக்கு ஏதாவது வெறுப்பரசியலை செய்து கொண்டே இருக்கணும், அதான் அவங்க நோக்கம்.
இப்ப சமீப காலமா சமத்துவ pongal அப்படின்னு சமீப காலத்தில் நிறைய கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லைங்க, வேற நான் அதைத்தான் சொன்னேன், வேற எந்த பண்டிகைக்கும் இப்படி கொண்டு வர முடியாது. மற்ற எல்லா பண்டிகைகளும் மதத்துடன் தொடர்புடையது, கடவுளுடன் தொடர்புடையது. பொங்கலுக்கு என்ன கடவுள் கதை இருக்கு சொல்லுங்க? இப்போ ஒரு முஸ்லீம் pongal கொண்டாடலாம், ஏன்னா இது கிருஷ்ணனுடனோ ராமனுடனோ இயேசுவுடனோ காளியம்மாளுடனோ மாரியம்மாவுடைய தொடர்புடைய பண்டிகை கிடையாது. ஒரு தீபாவளி ஒரு முஸ்லீம் கொண்டாட முடியாது. ஒரு நாத்திக நாள் வந்து ரம்ஜானை கொண்டாட முடியாது. ரம்ஜானுக்கு பிரியாணி வேணா சாப்பிடலாம். ஏன்னா அது ஒரு இது குரானை நம்ப சொல்லுது. ஹதீசுகளில் என்ன சொல்லியிருக்கு, வகியில என்ன சொல்லியிருக்கு, இறை செய்தி எது, புகாரில நபிகள் தோழர்களுடைய இது, இதை நம்பியவர்கள் அதை கொண்டாடுறாங்க. எனக்கு இதுல நம்பிக்கை இல்லைங்க, நான் ஈசா நபியோட முடிஞ்சுன்னு நம்புகிற கிறிஸ்துமஸ் கிறிஸ்தவர்கள் ரம்ஜானை கொண்டாட முடியாது. இறை தூதராக நபியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பண்டிகையை கொண்டாட முடியாது. ஏன்னா எல்லா மதத்தோட தொடர்புடையது எல்லா பண்டிகையும். pongal மட்டும்தான் இதுக்கு என்ன மதம் இருக்கு, என்ன கடவுள் இருக்கு சொல்லுங்க? கடவுளும் வேணா இவங்க இந்த சூரிய கடவுள்னு அது இவங்க சொல்லுவாங்க. அது நம்ம பயிலுக்கு பல பேர் எல்லாத்தையும் கடவுளா பார்க்கக்கூடிய நன்மை உண்டு இல்ல, மனிதர்களையே கடவுளா பார்க்கக்கூடிய மனநிலை எளியவர்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையில சூரிய கடவுள், மாட்டை வணங்குறது கடவுளுங்கிற உண்டே ஒழிய இதுக்குன்னு ஒரு கடவுள் கதை புராண கதை கிடையாது. அதனாலதான் சங் பரிவார்கள் இந்த பண்டிகையை இப்படியே விட்டா இது ஒரு ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் கொண்டாடும். மத பண்டிகையான தீபாவளியை தமிழர்கள் எல்லாரும் கொண்டாட மாட்டாங்க. ஆனா இதை தமிழர்கள் எல்லாரும் கொண்டாடுறானே தான் அதை சதைச்சு விடுறதுக்கு முஸ்லிம்கள் கபலீகரம் செய்யறாங்கிறாங்க. ஆகவே சமத்துவம்ங்கிற கருத்தியலை உள்ளடக்கியதுதான் இந்த pongal. அதனாலதான் பெரியார் எந்த பண்டிகையும் கொண்டாட வேணான்னாரு. ஏன்னா எல்லா பண்டிகைக்கும் ஒரு மத கருத்து, ஒரு கடவுள் கருத்து, ஒரு புராணத்தோட தொடர்புடையதாக இருக்கிறது. இது நமது மொழி சார்ந்து, இனம் சார்ந்து, ஒரு உழைப்பு சார்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு அருமையான பண்டிகை, அறுவடை திருநாள். சாப்பிடுற எல்லாரும் கொண்டாடலாங்க. நம்ம எல்லாருமே சாப்பிடுறோம். நீங்க தோசை இட்லி சாப்பிட்டாலும் அரிசியில இருந்து தானே வருது.
அதனால இதுல கூட வயிறு எறிகிறாங்க. நம்ம எல்லாருக்கும் வயிறு நிறையணும்னு நினைக்கிறோம், அவங்க எப்ப பார்த்தாலும் வயிறு எறிகிறாங்க. ஆகா, இஸ்மாயிலும் முருகனும் ஒன்னா சேர்ந்து சுத்துறாங்களா, ஐயோ ஐயோ முருகா உன்னைய முஸ்லீமா மாத்திடுவான், இப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அது எந்த அளவுக்கு அசிங்கமா அப்பட்டமா அருவருப்பா வெளிப்பட்டு இருக்கு பாருங்க. ஒரு pongal பண்டிகையை கூட பொறுத்துக்க முடியல அவங்களால.
இல்ல, அவர்களுக்கு இந்த பொங்கல்ங்கிற பேர் உறுத்துதா இல்ல அந்த பண்டிகையே உறுத்துதா?
தமிழ் பேரு பொங்கல்ங்கிறது தமிழ் பேரு. அப்புறம் இந்த பண்டிகையே உறுத்துது. நீங்க சரியா கேட்டீங்க. இந்த பண்டிகை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இது ஆரியர்களுக்கு எதிரான பண்டிகைங்க. ஆரியர்கள் பண்டிகைங்கிறது ஒருவனுடைய அழிவை கொண்டாடுவது. ஒருவனுடைய அழிவை கொண்டாடுவது தான் அவங்களுடைய பண்டிகைகளுக்கு பின்னாடி அந்த கதைகளை கேளுங்க. எவனா ஒருத்தன் செத்துருப்பான், எவனா ஒருத்தன் தலையை எடுத்திருப்பாங்க, அவனை அழித்த நாளை கொண்டாடுவதுதான் அவங்களுடைய ஆரிய சார்பு. இது தமிழர்கள் பண்டிகை. இது திராவிட இனம் கொண்டாடுகிறது. திராவிட இனம் கொண்டாடுகிற ஒரு பண்டிகையை ஏத்துக்க மாட்டாங்க. நம்ம இது ஃபுல்லா சமத்துவ சிந்தனையா இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நம்மளுடைய இலக்கியங்கள்ல இருக்கிற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியங்கள்லயும் பிற்போக்குத்தனம் பெண்ணடிமைத்தனம் எல்லாம் இருக்கும். ஆனா அழிவு இருக்காது. ஆனா அவர்களுடைய கதைகள்லாம் பாருங்களேன். இப்ப அவர்களுடைய கதையெல்லாம் மனைவியை சந்தேகப்பட்டு தீக்குளிக்கிற மாதிரி கதை இருக்கும். கணவன் சந்தேகப்பட்டால் தீக்குளிச்சு சாகணும் அப்படின்னு கதை இருக்கும். ஆனா இங்க கண்ணகி நினைத்தால் ஊரையே எரிப்பாள் இருக்கும். ரெண்டுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. ஒரு பெண்ணை தீயில மாய்த்து கொள்ள சொன்ன அவங்களுடைய வடநாட்டு இலக்கியம். நம்ம ஒரு பொண்ணு நினைச்சா ஊரை எரிச்சிருவா, ஏன்னா அவ பக்கம் நேர்மை இருக்கு, உண்மை இருக்கு. நீ தப்பு செஞ்சிருக்க, ராஜானா பெரிய இவனா நீ, அதுதானே அது. நீ ராஜா, நான் சாதாரண ஒரு வணிகனுடைய மனைவி, ஆனா என் பக்கம் நேர்மை இருக்கிறது, என் நேர்மையின் காரணமாக உன் ஊரை எரிச்சிருவேன்னு சொன்னது. ஆனா வடநாட்டு இலக்கியங்கள் எப்படி இருக்கும்? புருஷனை கொண்டு புருஷன் சந்தேகப்பட்டா தீயில இருந்து நிரூபி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தமிழ் இலக்கியங்கள் அதுக்காக ஆணாதிக்கம் இல்லைன்னு சொல்லல, சொல்றேன். அவங்களுடைய தன்மையும் நம்மளுடைய தன்மையும் எப்படி இருக்கு பாரு. சோ தமிழர்களுடைய பண்டிகை எல்லாமே ஒரு அறத்திற்காக நிற்பது, நீதிக்காக பாடுபடுவது, சம்பந்தப்பட்டவன் தன்னுடைய உறவினரா இருந்தா கூட அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரியான ஒரு சமூக விழுமியங்களை பேசுறதுதான் தமிழர் பண்டிகை. அந்த அடிப்படையில பொங்கல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமத்துவ பண்டிகை. இது அரசே என்கரேஜ் பண்ணுது, மக்களும் இதை கொண்டாடுறாங்க. வேற எந்த பண்டிகைக்கும் இப்படி ஒரு மகிழ்ச்சி தமிழர்கள் மத்தியில வராது. நல்லா யோசித்து பாருங்க. நமக்கு ஒரு pongal, நமக்கு உதவி செஞ்ச கால்நடைக்கு ஒரு pongal, அப்புறம் போய் ஊர்ல இருக்க பெரியவங்களை பார்த்து அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வான்னு ஒரு காணும் pongal, அதுக்கு முன்னாடி போகி பண்டிகை, இதுவரை செஞ்ச பழைய குப்பைகளை தூக்கி எறி, இனிமே புதுசாகு எரி, அதை எரித்து விட்டு வா. அது கூட இப்ப ஏர் பொல்யூஷன் ஆகுதுன்னு சொல்லி அந்த பண்டிகைலாம் தடை செய்யறாங்க, அது வேற அரசியல். பட் எல்லாமே என்னது, மனசுல உள்ள குப்பையை எரிச்சுக்கோ அப்படிங்கிறது தானே. அதனால மனதை தூய்மைப்படுத்துகிற ஒரு அற்புதமான பண்டிகை.
இப்ப இதை கூட பொறுத்து கொள்ள முடியாம அவங்க செய்யறாங்க. எழுதி வச்சுக்கோங்க, தொடர்ச்சியா சங் பரிவாரர்கள் ஆட்சி செய்தால் தமிழ்நாடுங்கிற மாநிலமும் இருக்காது, தமிழர்களுக்கு பண்டிகைகளும் இருக்காது, தமிழர்களுக்கு என்று பண்டிகையும் இருக்காது. பொங்கல்லாம் தீபாவளி மட்டும் தான் கொண்டாடணும். வரலட்சுமி நோன்பு தான் எல்லாரும் வச்சுட்டு, வரலட்சுமி நோம்புக்கு கவர்மெண்ட் ஹாலிடே விடுவாங்க. வரலட்சுமி நோம்பு pongal அன்னைக்கு எக்ஸாம் வச்சாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா.
pongal அன்று எக்ஸாம் வைக்கணுங்கிறாங்க அவங்க. pongal அன்று எக்ஸாம், SBI bank Su Venkatesan MP அதை பேசினாரு. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் வந்து SBI வங்கியில போய் பேசினாங்க. திராவிட முன்னேற்ற கழக MP Thamizhachi Thangapandian அதை பத்தி பேசினாங்க. என்னங்க pongal எங்க பண்டிகை, எங்க பண்டிகை அன்னைக்கு எக்ஸாம் வைப்பியா நீ? அப்பனா டெல்லி என்ன நினைக்குதுன்னு உங்க மைண்ட்ல புரிஞ்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம் வைக்கிறோம், வீட்டுல pongal கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தமிழன் எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆவான்? இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க, மிக்ஜாம் பேரிடர் புயல் வந்துச்சுல, அந்த புயல் வைக்கும் போது சென்னையில வந்து இந்த எக்ஸாம் நடத்துறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் நடத்துனாங்க. எவ்வளவு உஸ்டு பாருங்க. அப்ப தமிழர்களை பத்தி அவங்களுடைய மனநிலை என்னன்னு புரியுதா? தமிழ்நாட்டுக்காரன் புயல் வந்தா என்னடா, புயல் வந்தா எக்ஸாம் எழுத மாட்டானா, எழுதட்டும், எழுதி ஃபெயில் ஆகட்டும், நம்ம பீகாரி உத்தரப்பிரதேசக்காரன் உள்ள விட்டுக்கலாம். இப்படி ஒரு அரசு நினைக்கலாமா? ஒரு தேசிய இனத்தையே மாற்றாந்தாய் மனநிலையில நினைக்கிறாங்க நம்ம தமிழர்களை. அதுதான் நிதி கொடுக்கறதுல இருந்து அது தெரியுது. நமக்கு நிதி தர மாட்டாங்க, நம்ம பண்டிகைகளை அவமானப்படுத்துவாங்க, நம்ம பண்டிகைகள் பேரை அழிப்பாங்க, அதுதான். அதனால முஸ்லிம்கள் கைப்பற்றிடுவாங்கன்னு சொல்றது ஒரு துருப்புச்சீட்டு. உண்மையில் அவர்களுக்கு எதிரி தமிழர்கள், தமிழ் தேசிய இனம், தமிழர் அடையாளம். அதை அழிப்பதற்காக அவர்கள் இந்த அளவுக்கு மோசமா பேசிக்கிட்டு கமெண்ட் அடிச்சுட்டு இருக்கிறாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் ரொம்ப நீண்ட விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.